உங்களோட dogs எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் ரொம்ப ஸ்ட்ரக்சராகவும் இருக்கு. இதோட Puppies அப்படின்னு வரும்போது என்ன மினிமம் காஸ்ட் எதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மளோட பிரைஸ் ரேஞ்ச், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ Puppies பார்த்தீங்கன்னா 28 டேஸில் வந்து puppy டிபி போட்டுடுறோம்.
ஓகே
அடுத்து ஃபஸ்ட்டு வேக்சின் முடிச்சு தான் Puppies கொடுக்குறோம்.
ஓகே,
அந்த ரேஞ்சில் கொடுக்கும்போது மினிமமாக 20,000 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம்.
20லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாங்க.
ஓகே, அப்படியே போக போக அதோட ஸ்ட்ரக்சர்
அது ஏஜ் பொறுத்து, நாங்கள் பண்ணுற ஷோ பொறுத்து, அது கம்ப்ளீட் பண்ணியிருக்க டைட்டிலை பொறுத்து ப்ரைஸ் மாறும்.
ஓகே ப்ரைஸ் மாறும். சார், இப்போ Puppies கொடுக்குறீங்க அப்படின்னா எங்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தான் பண்றோமா இல்லை வெளி மாநிலங்களுக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கோமா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஜாஸ்தி வந்து கர்நாடகாவுக்கு தான் போகுதுங்க.
கர்நாடகாவுக்கு போகுதுங்க,
ஆமாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம முதல் ஹவுண்டை வந்து கர்நாடகாலேருந்து இங்கே வாங்கிட்டு இருந்தோம்.
அதுதான் ஆச்சரியமா இருக்குது.
இப்போ நம்ம ஒரு பிரீட் ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ கர்நாடகாலேருந்து வாங்கிட்டு இருக்காங்க.
சரிங்க
இப்போ லாஸ்ட் வீக் கூட ஒரு அடல்ட் ஃபீமேல் ஒன்று இங்கேருந்து கர்நாடகா போயிருக்குது, பெங்களூர் போயிருக்குதுங்க.
சரிங்க, போயிருக்கு. சார், இது மிகப்பெரிய சாதனை இல்லையா? அதாவது எந்த இடத்துல தோன்றுச்சோ அந்த இடத்துல இருந்து நம்ம puppy வாங்கினது போக இப்போ அவங்களுக்கே நம்ம கொடுக்குற அளவுக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க. முதல்ல நம்ம அங்கே வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து நமக்கு என்கொயரி ஜாஸ்தி கர்நாடகாலேருந்து தான் வருதுங்க.
Okay okay. So அது போக தமிழ்நாட்டுக்கும் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
தமிழ்நாடு கொடுக்குறோம், ஸ்பெசிஃபிக்காக கேரளா.
கேரளா.
கேரளா அவங்க வந்து நேட்டிவ் பிரீட்ல ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க.
Okay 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 sir,
நம்ம தமிழ்நாடை விட ஜாஸ்தி கேரளா தான்.
கேரளா தான் போயிட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் கேரளா தான்.
ஓகே, அவங்களும் வந்து இந்த ஷோ லைனுக்காக தான் எடுக்கிறாங்க இல்லைங்களா? ஷோ பண்றதுக்காக, காம்படிஷன் பண்றதுக்காக பெட்டா எடுக்கிறாங்க.
பெட்டா எடுக்கிறாங்க.
ஓ, வீட்டில் வளர்த்துற பெட்டா எடுக்கிறாங்க.
பெட்டா எடுக்கிறாங்க. ஆமாங்க, பெட்டா.
ஓகே சார், இப்போ எப்படி Puppies வந்து நேரடியாக அவங்க வந்து இங்கே வந்து நம்மளோட kennel பார்த்து வாங்கிட்டு போறாங்களா, இல்லை நீங்க ஏதாவது டிரான்ஸ்போர்ட் ஏதாவது பண்றீங்களா?
நான் மேக்சிமம் வந்து அப்படிதான் சஜஸ்ட் பண்றதுங்க.
சரிங்க.
நேரில் வந்துருங்க.
ஓகே.